ஏன் இது வரைக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்க? அதான் கனிமொழி அக்கா கேட்கிறாங்க. இந்த இடியை வைத்து இந்த மிரட்டெல்லாம் இங்க வச்சுக்கிறாத அப்படின்னு ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துதான் Annamalai க்கு வந்து என்ன செய்யுது, வயிறு எரிகிறது.
அமலாக்கத்துறை எதற்காக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். எதிராக இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களுக்கும், பிஜேபி ஆட்சி செய்யாத அத்தனை மாநிலங்களிலும் அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தை எதிர்த்து பயன்படுத்தக்கூடிய ஒரு துறையாக அது மாறி இருக்கிறது.
இதை சொன்னா வானலாவில் புகழ் புகழ் உண்மை இருக்குங்க, பட்ஜெட்ல இருக்கு. நான் கையில மடியிலன்னு போட்டு சொல்லல, பட்ஜெட்டுடைய பேப்பர் நான் பிரிண்ட் பண்ணி தான் என்ன செய்யறேன் வந்து சொல்றேன். அதே மாதிரி திருவான்மியூர்ல வந்து உத்தண்டி 4 வழித்தட உயர்மட்ட சாலை. இப்படிப்பட்ட ஒரு டீட்டெயிலான ஒரு பட்ஜெட்டை இவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார். ஏன் ஒன்றிய அரசுடைய பாஜக தலைவர்கள் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். சும்மா வெற்று அறிவிப்புன்னு சொல்லி Annamalai சொல்றதும் Vijay சொல்றதும் எதையோ சொல்லிட்டு போவோம், வைத்தறிச்சலுடைய வெளிப்பாடா நான் பார்க்கிறேன். Annamalai இந்த மாதிரியான திட்டங்களாலும் வளர்ச்சி திட்டங்களால Annamalai மூத்திர சந்திலையும் முட்டு சந்திலையும் தான் மூடி நிற்க வேண்டியது வரும்.
பிடிக்குதோ இல்லையோ ஒத்து போய்தான் ஆகணும். இந்தியன் ஆர்மி எனக்கு பிடிக்காது, எனக்கு இந்தியன் ஆர்மியில தமிழ்நாட்டிலேருந்து இத்தனை பேர்த்த எடுக்கணும், கர்நாடகாலேருந்து இத்தனை பேர்த்த எடுக்கணும், முடியாது. Army has got its own policy.
Budget என்ன வழக்கமா நடக்கிற ஒன்று தானே சொல்லி எது பேசும்போதா இருக்குமோ அதுக்கு பதில் சொல்ல மறுக்காம இடைவெளி பாதியிலேயே வந்து பிரஸ் மீட்டை கண்டினியூ பண்ணாம நகரத்தை பார்க்க முடிஞ்சு அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது இப்ப வந்து
நீங்க வந்து இன்னைக்கு வந்து வந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை முதல்ல மீடியால பேசுங்க.
அது அமலாக்கத்துறை நான் கேட்க வந்தேன்னா, அமலாக்கத்துறை தொடர்ந்து வந்து இதுக்கு இந்த ஆண்டு மட்டும் இல்ல, அமலாக்கத்துறை வந்தது காரணமே எத்தனை
நீங்க இன்னைக்கு இருங்க இருங்க, வெயிட் வெயிட், பேஸ் பண்ணட்டுங்க, பேஸ் பண்ணட்டும்.
ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விசிகாவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் வழக்கறிஞர் காயல் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேத்தே குறியீடு மேட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரூபை போட்டு ஒரு பெரிய அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தினார் தமிழக முதல்வர். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பட்ஜெட் விஷயத்துல இன்னைக்கு இந்தியாவே திரும்பி பார்த்திருக்கிறது. ஆனால் இந்தியாவே திரும்பி பார்க்கு பல்வேறு தரவுகள் சொல்லுகின்றன. இந்தியாவிலே இரண்டாவது பொருளாதார மிக்க மாநிலம் சொல்லி நிதியமைச்சர் தென்னரசுங்கிறது தென்னரசன் குறிப்பிட்டிருக்காரு. ஆனா Annamalai பாத்தீங்கன்னாக்கா இது வந்து வெறும் வெற்று காகிதம், இதுக்கு நான் ஒரு கவுண்டர் கொடுக்க போறேன், ஒரு ஃபைல் வெளியிட போறேன் அப்படின்னு சொல்லி வழக்கம் போல பேசியிருக்காரு. முதல்ல எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே வந்து வரம்பு மீறிய ஒரு பேச்சை தான் Annamalai வெளிப்படுத்தி கொண்டிருந்தார். நேற்றே வந்து தமிழக முதல்வர் அவர்களை வந்து ஸ்டூபிட் அப்படின்ற ஒரு வார்த்தையால, ஒரு கண்ணியக்குறைவான வார்த்தையால சொல்லியிருந்தார் ரூம் மேட்டருக்கு. இப்படிப்பட்ட ஒரு ஒரு டீட்டெயிலான ஒரு பட்ஜெட்டை இவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார். ஏன் ஒன்றிய அரசுடைய பாஜக தலைவர்கள் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஏன் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து ஒன்றிய அரசுடைய பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு எந்த நிதி உதவியும் ஒதுக்கவில்லை. ஒரு பக்கம் இருக்கட்டும், தமிழ்நாடுங்கிற பேரே கிடையாது. தமிழ்நாடுங்கிற பேரை கூட அவர்கள் வந்து உச்சரிக்கவில்லை. கல்விக்கான 2150 கோடி ரூபாய் தரத்துக்கு துப்பு இல்ல, வக்கில்ல, மும்மொழி கொள்கையில தான் சைன் பண்ணதான் தருவேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு கேடுகட்ட ஒரு தரமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து ஒன்றிய கல்வி அமைச்சரே தர்மேந்திர பிரதானே சொன்னாரு. இந்த லட்சணத்துல கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம தமிழ்நாட்டு பட்ஜெட்டை பத்தி ஒரு குறை சொல்றாங்கன்னு சொன்னா, இவர் 20,000 புத்தகம் எந்த மாதிரி புத்தகத்தை படிச்சிருக்காரு annamalai? இப்ப தெளிவா தெரியுது. 20,000 புத்தகம் வேற மாதிரியான புக்கை படிச்சிருக்காரு இவர். இவர் கதை, இலக்கியம், வரலாறு, அரசியல் அப்படி படிக்கல, வேற வேற புத்தகத்தை வேற வேற நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. அவ்வளவு ஒரு அருமையான ஒரு பட்ஜெட்டு. இதை நான் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக வரவேற்கிறோம். தலைவர் வரவேற்றிருக்கிறார். எங்களுடைய கூட்டணி கட்சிங்க அடிப்படையில் சொல்ல வேண்டாம், உண்மையிலே அருமையான பட்ஜெட்டுங்க. கல்வி, சுகாதாரம், மருத்துவம், வேலை வாய்ப்பு, எல்லா துறையிலையுமே அவ்வளவு ஏன் வேட்டையாடக்கூடிய பறவை வரைக்கும் அவர் விட்டு வைக்கல. அந்த அளவுக்கு பாட் பாட்டா பிரிச்சு thangam thennarasu அவர்கள் சட்டப்போர் 3 மணி நேரம் இந்த பட்ஜெட் உரையில முழுமையா நம்ம இந்த இருக்கு ஃபுல்லா குறிப்பெடுத்து வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 100 பாயிண்ட் பேச வேண்டியிருக்கு. இதுல அப்படியே பொத்தாம் பொதுவா எதையும் அவர்கள் கண்டுகொள்ளாமல், இன்னும் சொல்லட்டா annamalai ஸ்டேட்மெண்ட் நானும் பார்த்தேன். பட்ஜெட்டை குறித்து முழுமையான தகவல் வெளிவரத்துக்கு முன்னாடியே திரு annamalai அவர்களும் vijay அவர்களும் அதை கண்டிச்சு ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க. இப்ப எங்களுக்கு என்ன வந்து சேரலையப்பா, நாங்களே இன்னும் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம், முழுமையான தரவுகளை வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இவர்கள் வந்து ஒன்னும் சரியில்லை. எடப்பாடியார் வெளியே வந்தார் இல்லையா, வெளிநடப்பு செய்து விட்டு, அது போல இவங்க ஸ்டேட் பண்ண விடுறார்கள். அருமையான பட்ஜெட்டு, தெளிவா அதை விளக்குவோம். annamalai வந்து வயிற்றெரிச்சலில் என்ன செய்றாரு, அவர் சொல்றாரு, கதறல் ஆரம்பமாகிவிட்டது, 2026 தேர்தல் நெருங்கி விட்டது. annamalai இந்த மாதிரியான திட்டங்களாலும் வளர்ச்சி திட்டங்களால annamalai மூத்திர சந்திலையும் முட்டு சந்திலையும் தான் மூழ்கி நிற்க வேண்டியது வரும். இது தமிழ்நாடு இப்படிதான் ஏன் இருக்கும் என்பதை நம்ம என்ன செய்யறோம், annamalai வகைராக்கு சொல்லிக் கொள்றோம்.
இது வந்து வெற்று காகிதங்களை பறக்க விட்டு வெற்று காகிதங்களை பட்டங்களாக அலங்காரத்துக்காக பறக்க விடுகிறார்கள். இது வந்து தமிழக மக்கள் கொடுத்த வாக்குறுதிகளை திமுக அரசு முற்றிலுமாக மறந்து விட்டது. இது ஒன்றுமே இல்லை. இது மறுபடியும் திமுக அரசு மக்களை ஏமாற்ற தொடங்கியிருக்குன்னு vijay கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு.
இது என்ன வெற்றுக்கா, இதை என்ன ஏமாத்திட்டாங்க, பொத்தாம் பொதுவா சொல்லக்கூடாது. இப்போ மகளிர் உரிமை தொகை, இது திமுகவுடைய கவர்மெண்ட், அதாவது ஸ்டாலின் அரசாங்கத்துடைய தேர்தல் வாக்குறுதி. இது வந்து எதிர்கட்சி சொல்லிச்சா? பாஜகவோ அதிமுகவோ சொல்லியா திட்டத்தை அறிவிச்சாங்க? இல்ல. மகளிர் உரிமை தொகைங்கிற சிந்தனையே வந்தது இந்த திராவிட மாடல் எங்க இந்தியா கூட்டணியுடைய திமுக ஆட்சியில தான். இதை கொடுக்குறாங்கன்னா பாத்திரிகளா இதை கொடுக்கவில்லைங்கிறாங்க. 5 வருடங்கள்ல முழுமையாக கொடுப்பார்கள். கொடுத்திருக்காங்களா இல்லையா?
அதான் ஒவ்வொரு பட்ஜெட்லயும் நிதி ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்குறாங்களா இல்லையா? உதாரணமா பாத்தீங்களா, 10 புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தொடங்கப்படும் பட்ஜெட்டை ஒதுக்கி இருக்கிறாங்க. இப்ப நான் ஒரு பட்ஜெட்ல ஹைலைட்டா 10 மட்டும் சொல்ல, 100 பாயிண்ட் இருக்கு, ஒரு 10 பாயிண்ட் சொல்லுறேன்.
ஓகே
இது வெத்து வேட்டா வெத்து அறிக்கையாக நீங்க நேயர்களை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகே.
அடுத்த 2 ஆண்டுகளில் 20 லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு அவரவர் விருப்பப்படி கை கணினி அல்லது லேப்டாப் மடிக்கணினி வழங்கப்படும். அதுபோல பெற்றோர் இருவரையும் இழந்த 50,000 குழந்தைகளுக்கு 18 வயது வரை மாதந்தோறும் 2000 ரூபாய் வழங்கப்படும். சமூக நல்லிணக்க ஊராட்சிக்கான விருதுகள் வழங்கப்படும். 10 ஊராட்சிகளுக்கு தலா 1 கோடி ஊக்கத்தை வழங்கப்படும். இதெல்லாம் கிராமப்புறங்களை டார்கெட் பண்ணி பண்ணது. 10 வருஷம் வந்து ஒரு பட்டா லேண்ட்ல வாழ்ந்தாங்கன்னா, ஒரு புறம்போக்குல வாழ்ந்தாங்கன்னா பட்டா கொடுக்கப்படும் அறிவிச்சிருக்கிறாங்க. அது போல ராமேஸ்வரத்தில் புதிய விமான நிலையம். இப்ப இதெல்லாம் நம்ம எதிர்பாராதது பட்ஜெட்ல. இப்படிலாம் இந்த பட்ஜெட்டுக்கெல்லாம் எப்படி நிதி ஒதுக்க போறாங்கன்னு நம்ம ஆச்சரியப்பட்டோம். அது போல பாத்தீங்கன்னா சென்னை சைதாப்பேட்டையில 150 110 கோடி செலவில் 190 குடியிருப்புகள் கட்டப்படும். 40,000 அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும். புதிய வேலை வாய்ப்புக்கான 361 கோடி ரூபாய் சிட்கோ இப்போது புதிய தொழிற்சாலை, 250 ஏக்கர்ல திருச்சியில பொறியியல் தொழில் பூங்கா, அது போல 250 கோடியில மதுரையில, 50 கோடியில தமிழ்நாடு செமிகண்டக்டர் இயக்கம். அது இப்படி நிறைய தொழில் விஷயத்துல 2000 தற்சார்பு தொழிலாளருக்கான இரு சக்கர மின் வாகனம் வாங்க 20,000 ரூபாய் மானியம். அது போல கருப்பை வாய் புற்றுநோயை தடுக்க 14 வயதுக்குட்பட்ட அனைத்து பெண்களுக்கும் படிப்படியாக கருப்பை வாய் புற்று தடுப்பூசி வழங்குறதுக்கு 36 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. நான் இதை ஹைலைட்ஸ் மட்டும் சொல்லிட்டு வரேன். சென்னைக்கு அருகில வந்து உலகத்தர வசதியை கூட ஒரு புதிய நகரத்தையே உருவாக்குறாங்க. கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் 3500 கோடியில ஊரக பகுதிகளில் 1 லட்சம் புதிய வீடுகள். அது போல ஆண்டுதோறும் உலக தமிழ் ஒலிம்பியாட் போட்டி நடத்தப்படும். 1 கோடி பரிசு. இப்ப நான் கேட்கிறேன், நான் சும்மா ரேண்டமா வாசிச்சது, இது ரேண்டமாக நான் சொல்லி கொண்டு போயிருக்கிறேன். இதை நான் முழுமையாக வாசிச்சா கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் விளக்கணும்னா ஒரு குறைஞ்சது ஒரு 2 மணி நேரமா ஆகும். எந்த அடிப்படையில Vijay வந்து வெத்து காகிதம் சொல்றாரு? இது என்ன மேன்மை இருக்கிறதுக்கு என்ன இருக்குதுல? இது வெற்று அறிவிப்புங்கிற என்ன நீங்க கேட்கலாமே. அதாவது ஏற்கனவே போட்ட பட்ஜெட்ல தொடர்ச்சி அறிவிச்சிருக்காங்களே. ஏற்கனவே 1 லட்சம் மகளிரை தொழில் முனைவோராக உயர்த்திடும் பொருட்டு திட்டம் போயிட்டு இருக்கா இல்லையா? அந்த கண்டினியூஷன் இருக்கு. அப்ப நீங்க வந்து எப்படி வெற்று காகிதம் எப்படி சொல்லுவீங்க? ஏற்கனவே 150 கோடியில இப்ப திரும்ப ஒதுக்கியிருக்காங்க. புராதன சின்னங்கள் இருக்குல்ல, பழைய கட்டிடங்கள் இருக்கு பாருங்க, ஹிஸ்டாரிக்கல் மானுமெண்ட்ஸ், அதை புனர்நிர்மாணம் செய்வதற்கு கடந்த பட்ஜெட்ல ஒதுக்குனாங்க. அது செய்துக்கிட்டே வர்றாங்க. அது அடிப்படையில பாத்தீங்கன்னா சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய அந்த மணிமண்டங்கள்லாம் புதுப்பிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கு இப்போ 150 கோடியில இப்ப எக்ஸ்ட்ரா ஒதுக்கியிருக்காங்க. இப்ப ஏற்கனவே அறிவிச்ச திட்டங்கள் செயல்படுத்தலைன்னா இங்க எப்படி கண்டினியூஷன் வரும்?
இப்ப நீ அதையாவது புரியணுமா வேண்டாமா? அது போல பாத்தீங்கன்னா விசைத்தறிக்கு வந்து கடந்த பட்ஜெட்ல ஒதுக்குனாங்க, இப்பவும் ஒதுக்கியிருக்காங்க. அதை வந்து கண்டினியூஷன். அது என்னன்னா இப்ப 50 கோடி எக்ஸ்ட்ரா டாப் அப் பண்றாங்க. 50 கோடியில விசைத்தறிக்கு வந்து நவீனப்படுத்துறோம் அந்த திட்டத்தை அப்படிங்கிறாங்க. அப்போ சும்மா வெற்று அறிவிப்புன்னு சொல்லி Annamalai சொல்றதும் Vijay சொல்றதும் எதையோ சொல்லிட்டு போவோம், வைத்தறிச்சலுடைய வெளிப்பாடா நான் பார்க்கிறேன்.
சந்திச்சிருக்காங்க. அவங்க பட்ஜெட் குறித்து பேசும்போது பட்ஜெட் குறித்து எல்லாம் பேசாதீங்க, பட்ஜெட் குறித்து பேசக்கூடிய நேரம் இல்ல, 1000 ரூபாய் டாஸ்மாக்ல ஊழல் நடந்தது அது குறித்து பேசுறீங்களா, பட்ஜெட் குறித்து பேசுறீங்க, பட்ஜெட் என்ன வழக்கமா நடக்கிற ஒன்று தானே சொல்லி எது பேசும்போதா இருக்குமோ அதுக்கு பதில் சொல்ல மறுக்காம இடைவெளி பாதியிலேயே வந்து பிரஸ் மீட்டை கண்டினியூ பண்ணாம நகரத்தை பார்க்க முடிஞ்சு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது இப்ப வந்து டாஸ்மாக முற்றிலுமாக ஒழிக்கணுமா அல்லது 4-5 நாளா உட்கார்ந்து இடியை வச்சு செக் பண்ணி செக் பண்ணி நாங்க அகழ்வாராய்ச்சி பண்றோங்கிறது வந்து Annamalai க்கு வேண்டுமா? இப்ப நாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரையில முழு மது விலக்கு வேண்டும், மது போதை ஒழிப்பு மாநாடு நடத்துறோம். அதை யார் வந்து உட்கார்றா? திமுகவுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைப்பு செயலர் அண்ணன் RS Bharathi வந்து உட்கார்ந்து எங்க கட்சியுடைய கொள்கையும் முழு மது விலக்கு தான், படிப்படியாக நாங்கள் செய்வோம் என்று சொல்லக்கூடிய அரசு. என்னமோ டாஸ்மாக்ல தான் அரசு கேங்கிற மாதிரி அவர் பேசிட்டு இருக்கிறாரு. சரி, 1000 கோடி ஊழல் பிடிச்சிட்டல, நீ 4 நாளா உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. நைட்டு 12 மணிக்கு வந்து பார்க்கிறேன், நேற்று இரவு 12 மணிக்கு இந்த மிட் நைட் மசாலால வரும் அது மாதிரி என்ன செய்றாரு Annamalai வந்து வீடியோ வெளியிடுறாரு. 1000 கோடி ஊழல் அப்பா ஆஹாங்கிறாரு. யூடியூப்ல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறீங்க, 1000 கோடி ஊழல் பண்ணிட்டாரு, ரைடு நடத்துறீங்க ஈடியில, 4 நாளா ரைடா? Senthil Balaji அமைச்சர்கிட்ட கேக்குறாங்க, அவர் சொல்றாரு ரைடு அடிச்சு முதல்ல முடியட்டும், டாக்குமெண்ட் எடுத்து சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் பேசுறேனேங்கிறார். 1000 கோடி வந்து விட்டது, நாங்கள் வந்து ஹரியானாவில பிடிச்ச மாதிரி அதே மாதிரி இங்க டெல்லியில பிடிச்ச மாதிரி நாங்க பிடிச்சிருக்கிறோம். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் போகுது போதுல, வழக்கு போடு, இந்த டாக்குமெண்ட் காமிக்க வேண்டியதுதானே. புகாரி ராகம் பாடிட்டு இருக்காரு, ஏன் தெரியுமா கடந்து செல்றாரு? இது என்னன்னா கோவையில கோயம்புத்தூருக்கு உண்மையிலேயே ஒரு அரசியல் பார்வை இருந்துச்சுன்னா, இப்போ வந்து ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒதுக்குதா? ஒதுக்காது. ஏன்? தமிழ்நாட்டுல வந்து அவங்க பேச இல்லை, அவங்களுக்கு வந்து முற்றிலுமா பாஜக புறக்கணிக்கிறாங்க என்று வஞ்சகம் வைத்து நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, பட்ஜெட்டை ஒதுக்க மாட்டிருக்காங்க, நிதி தர மாட்டிருக்காங்க. எந்த ஒக்கி புயலா இருக்கட்டும், கஜா புயலா இருக்கட்டும், எந்த வந்து மழை வெள்ளமா இருக்கட்டும், ஒண்ணும் கிடையாது, கல்விக்கே தர மாட்டேங்கிறான். ஆனால் இந்த பட்ஜெட்ல கொங்கு மண்டலத்துல எங்க அதிமுக அதிகமாக வெற்றி பெற்றதோ அந்த கொங்கு மண்டலத்துல Annamalai எங்களுடைய கோட்டைன்னு சொல்றாருல, அந்த கோயம்புத்தூர்ல கோட்டையெல்லாம் ஒண்ணும் கிடையாது, கோட்டையில வந்து போனா எடுத்துட வேண்டியதான். அதை வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவைக்கு சூலூர் பல்லடத்துல தலா 100 ஏக்கர் பரப்பளவில் செமி கண்டக்டர் இயந்திர தொழிற்பூங்கா அமைக்கப்படும். எத்தனாயிரம் பேருக்கு வேலை?
அப்ப இவங்க வந்து என்ன பார்க்கல, நமக்கு வந்து கொங்கு மண்டலத்துல அங்க நமக்கு ஓட்டு வரல, அங்க வந்து அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்கு அப்படி நினைக்கல ஸ்டாலின். அப்ப தமிழ்நாட்டுல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு ஊராட்சியும் கணக்கில் கொண்டு போட்டிருக்கிறாங்க. இதை சொன்னா வானலாவில் புகழ் அங்க உண்மை இருக்குங்க, பட்ஜெட்ல இருக்கு. நான் கையில மடியிலன்னு போட்டு சொல்லல, பட்ஜெட்டுடைய பேப்பர் நான் பிரிண்ட் பண்ணி தான் என்ன செய்யறேன் வந்து சொல்றேன். அதே மாதிரி திருவான்மியூர்ல வந்து உத்தண்டி 4 வழித்தட உயர்மட்ட சாலை 14 கிலோமீட்டருக்கு போடுறாங்க. அது மாதிரி ஆழியாறு 1800 மெகாவாட் திறன் கொண்டது. அது போல பாத்தீங்கன்னா 11,721 கோடியில புதிய புனல் மின் நிலையங்கள் அமைக்கப்படுறது. சரியா? அதுல வந்து 1100 மெகாவாட். இதுல எங்க போகுது? இவர்கள் வந்து அதிமுகவுடைய கோட்டைன்னு சொன்னாங்களே, திமுக புறக்க அதுக்கு அறிவிச்சிருக்காரு. அப்ப இதுல அரசியல் இருக்கா? அரசியல் தான். அப்ப சட்டப்படி என்ன செய்திருக்க வேண்டும் எடப்பாடியாரு? வெளிநடப்பு செய்யாம சரி நாம எம்எல்ஏ பெற்ற அந்த கொங்கு மண்டலத்துல கூட நீங்க வந்து பட்ஜெட்ல ஒதுக்கி இருக்காங்கன்னு ஒரு குறைஞ்சபட்ச நன்றியா சொல்லியிருக்கணும். நன்றி சொல்லவில்லை, விமர்சனம் பண்ண ஓடி வராமையா இருந்திருக்கணும் இல்லையா? அப்போ எதிர்கட்சியுடைய அந்த விஷயத்தை எடப்பாடியார் வந்து தவறுதின் காரணமா தான் நேத்து வந்த Vijay இந்த Annamalai போன்ற அறவேக்காட்டுல என்ன செஞ்சுட்டு இருக்கு, தானே எதிர்கட்சி மாதிரி வந்து ஸ்டேட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கு. இது அண்ணன் எடப்பாடியாருடைய குறை. நீங்க வந்தா எதிர்கட்சி தலைவரா இருக்கிறீங்க, நீங்க வந்து கிரிட்டிசைசேஷன் பண்ணிருக்கலாம், அது வாழ்த்து இருக்கலாம், நீங்க சீன்ல இருக்க மாட்டேங்கிறீங்களே, அதான் பிரச்சனை.
இப்ப ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரியாக்ட் பண்ணிருக்காங்க. அதாவது இடி யாருடைய கைக்கூலியா இருக்கிறது, சிபிஐ யாரோட கைக்கூலியா இருக்கிறது, ஐடி யாரோட கைக்கூலியா இருக்கின்றது உலகம் தெரிஞ்ச விஷயம். இது வழக்கம் போல் பழிவாங்க நடவடிக்கை தான் அப்ப நிரூபித்தான் நாங்கள் பார்க்கிறோம், சட்டப்படி எதிர்கொள்கிறோம்னு Kanimozhi பேட்டிருக்காங்க இல்லையா? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல அப்படித்தானே இருக்கிறது. இப்போ வந்து நம்ம இந்த பேட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி கூட இந்தியா கூட்டணியில் அங்கே வகிக்கக்கூடிய எல்லா கட்சியும் டிஸ்டர்ப் பண்றாங்க இல்லையா? உதாரணமாக எங்க கட்சியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்படி ப்ரோவோக் பண்றாங்க? தலித்துகள் படுகொலை செய்யப்பட்டுட்டே இருப்பாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா பிரஷர் என்ன வரும்? தலித்துகள் அதிகமாக எங்க கட்சியில இருக்கிறாங்க, கடுமையான வன்முறை இருக்கா இல்லையா? பின்னாடி பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு பாசிச சிந்தனையுடைய ஆட்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஜவாஹிருல்லா மேல ஓராண்டு சிறை தண்டனை சொல்லி வெளியிட்டாங்க. என்னன்னு பார்த்தா 1997ல வந்து கோயம்புத்தூர்ல இதை பாசிச RSS காரங்க கலவரம் செய்து 19 அப்பாவி இஸ்லாமியர்களை வந்து கொன்று குவித்தாங்க. போலீஸ்காரங்க சேர்ந்து சுட்டு கொண்டாங்க. அதுக்கு வந்து நிதி திரட்டினாரு ஜவாஹிருல்லா. அந்த நிதியை அவர் திரட்டவும் இல்லை, வந்ததுக்கு சம்மந்தமே இல்லை. அது ஒரு கோயம்புத்தூர்ல உள்ள சில மக்கள் வந்து அரசாங்கம் நிதி தரலாங்கிறதுக்காக அவங்க வாழ்வாதாரத்துக்காக வேண்டி என்ன செய்றாங்க, தமிழர்கள் அங்க இருக்காங்கல்ல அரண்மனைகள்ல, அவங்க 5 10 அனுப்பி இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுத்து என்ன செஞ்சிருக்காங்க, உதவி இருக்கிறாங்க. இந்த கேஸ ஐடியை, அதாவது இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை 2003 தள்ளுபடி பண்ணிட்டு அதை சிபிஐ வச்சு நோண்டி நொங்கு எடுத்து எடுத்துட்டு போய் இன்னைக்கு வந்து ஹைகோர்ட்ல வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஜவாஹிர்லாலுக்கு ஓராண்டு சிறை தண்டனை அப்படின்னு பார்த்தானா அது மேல்முறையீடுக்கு ஒரு மாசம் இருக்கு, சுப்ரீம் கோர்ட்டு போவான்னு வைங்களேன். அதை எடுத்து இந்த தங்கிகள் என்ன செய்யறாங்க, பரப்பி பாத்தீங்களா, எம்எல்ஏ சீட்டு காலியாயிட்டு என்னமா ஜவாஹிர்லால் வந்து நெருக்கடி கொடுக்கிறது. இப்படி இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தையும் இடியை வைத்து, ஐடியை வைத்து, சிபிஐ வைத்து நெருக்கடி கொடுத்தால் இங்க கூட்டணியில சலசலப்பு வரும். ஆனா கூட்டணி ஸ்ட்ராங் ஆகும், கூட்டணி வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். நீ வந்து தலித்துகளை டார்கெட் பண்ண பண்ண எங்க தலைவர் என்ன சொல்றாரு, 2026 இந்தியா கூட்டணி தான் அங்க வகிப்போம், திமுக கூட்டணி தான் விசிக அங்க வகிக்கும். முடிஞ்சு போச்சா? இப்ப அதே மாதிரி ஜவாஹிர்லால் சொல்லுவாரு, பேராசிரியர் ஜவாஹிர்லால். அதைத்தான் கனிமொழி அவர்கள் வந்து வந்து பிரகடனம் பண்ணிருக்காங்க. நீ இந்த ஈடியை வைத்து எங்க செக் பண்றது 5 நாளா என்ன செய்யறா நீ? ஒரு இடத்துல டாஸ்மாக் கூடிய ஹெட் ஆபீஸ்ல 5 நாளாப்பா நீ வந்து ஒரு டாக்குமெண்ட் எடுக்க முடியல, நீ என்ன பண்றான்னு தெரியல. ஒருவேளை ஆபீஸ் நல்லா சூப்பரா இருக்கு, நல்லா படுத்து தூங்குறாளா என்னமோ தெரியவில்லை. நான் ஈடியுடைய அதிகாரம் குறைச்சு மதிப்பு இல்லை. 5 நாளா என்னப்பா செய்றீங்க? என்ன எடுத்தீங்க? 1000 கோடி ஊழல். அந்த ஊழலை வந்து காமிக்கிறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் நாங்க தான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கிறோம். எங்க அரசு வந்து ஊழல் செய்துட்டு நாங்க வந்து பாக்குறதுக்கு ஆர்வமா இருக்கிறோம். நீங்க எடுத்து போட்டு பார்ப்போம், இந்த டாக்குமெண்ட் நாங்க வந்து பண்ணிருக்கோம், எடுத்து காட்டிட வேண்டியதானே. உங்களுடைய இடியில உங்க ஐடி ரைட்ல வந்து என்ன சொல்ல இருக்கணும், நீங்க எதை கைப்பற்றுகிறீர்களோ அதை பத்திரிக்கை முன்னாடி நீங்க டிஸ்பிளே பண்ணணுமா இல்லையா? ஏன் இது வரைக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்க? அதான் கனிமொழி அக்கா கேட்கிறாங்க. இந்த இடியை வைத்து இந்த மிரட்டெல்லாம் இங்க வச்சுக்கிறாத அப்படின்னு ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துதான் Annamalai க்கு வந்து என்ன செய்யுது, வயிறு எரிகிறது.
அதாவது வெறும் பட்ஜெட் தான், அதுக்கு பின்னாடி பெரிய அரசியல் இருக்கிறது. அதை சகிக்க முடியாமல் தான் Annamalai, Vijay போன்றவர்கள் கதறான்னு உங்களுடைய பேச்சு மொழியில சொல்லியிருக்கிறீங்க. கனிமொழி ரியாக்ட் பண்றதோ, இந்த 1000 கோடி வந்து ஊழல்ங்கிறதோ அதுவும் ஒரு பேச்சு மொழியா இருந்தா கூட அதற்கான ஆதாரத்தை வெளியிடுங்கள்னு தைரியமா அவங்களும் சொல்றாங்க. அதையே தான் உங்க கூட்டணி கட்சி விவகாரத்துல நீங்களும் அதுக்கு உறுதுணையாக பேசுறீங்க. அப்படியே மக்கள் மறைக்க விட்டு விடுகிறேன். விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் உதவி.
நன்றி.